Hi guys, welcome to Sanu's Kitchen and Lifestyle. Today special, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, காவ்யா சிவன்யாவுக்கு பொங்கல் பர்ச்சேஸ் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுத்தாச்சு. அவங்க தாத்தாவே ஃபர்ஸ்ட் டைமாக போயிட்டு கடைக்கு போயிட்டு பேத்திங்களுக்காக ஃபர்ஸ்ட் டைமாக வந்து அவரே மெஷர் பண்ணி அவரே சைஸ் எல்லாம் மெஷர் பண்ணி போயிட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு 2 or 3 days வந்து நான் கொஞ்சம் ஒர்க் விஷயமா கொஞ்சம் வெளியே போயிருந்தேன், ஊருக்கு போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து காவ்யா சிவன்யாவுக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப அவரே பார்த்து பார்த்து ட்ரெஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதனால் அவரையே வந்து ஷாப்பிங் ஹால் பண்ணுறதுக்கு உட்கார வச்சாச்சு. அவரோட கலெக்ஷன்ஸ், அவருடைய செலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்றத இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமனாருக்கு எங்கள் ஹஸ்பண்ட், அதாவது காவியா அவங்க டாடி மட்டும்தான், ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும்தான், பெண் பிள்ளைங்கன்னு யாரும் கிடையாது. ஸோ அவரோட கலெக்ஷன்ஸ் அவருக்கு வந்து பார்த்து பார்த்து, ஆக்சுவலாக காவியா வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அவ்வளோ வந்து ஒரு ஆர்வத்தோடு இருந்தாங்க காவியா வந்து பிறக்கிறப்ப. ஸோ காவியா பிறந்த உடனே காவியாவுக்கு தொட்டில் போட்டது காட்டும், பர்த்டே ஃபங்க்ஷன் காட்டும், மாமா வந்து போயிட்டு அது காசு இவ்வளோதான் அப்படின்றதே யோசிக்காம ரொம்ப அதிகமாக காசு செலவு பண்ணி காவியா குட்டிக்கு வந்து நிறைய ட்ரெஸ் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. நிறைய ஃபோட்டோஸு மெமரிஸ்லாம் நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரி இப்போ அதுக்கப்புறம் ஒரு 10-12 இயர்ஸ் பேக் அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து அவங்க தாத்தா வந்து காவியாக்காக போயிட்டு அவரே கடைக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தது. ஸோ நான் வந்து ஒர்க் விஷயமா எனக்கு பர்சனல் ஒர்க் இருந்தது. ஒரு 2 or 3 days வந்து நான் வந்து ஊருக்கு போயிருந்தேன். ஸோ காவியா சிவன்யாலாம் கீழே தான் இருந்தாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவரே போயிட்டு இந்த ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அவரையே வந்து ஷாப்பிங் ஹால் பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து உட்கார வச்சாச்சு. இப்போ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ வந்து அந்த ட்ரெஸ் கலெக்ஷன்ஸே வேற லெவலில் இருந்துச்சு.
போட்ட பிறகு திரும்ப
நல்லா தான் கரெக்டாக இருக்குது.
ம்.
ட்ரெஸ் மேலே போட்டு.
வா.
அது ஒன்றும் இது பண்ணிவிட்டு அப்படியே இது பண்ணிவிட்டு ரெண்டு ஊக்கு போட்டுக்கோங்க.
ம் ம் சூப்பர் சொல்லு.
ரெண்டு மூணு ஊக்கு.
லூசுதான் ஒரு பிரச்சனை இல்லை, டைட்டாக தான் பிரச்சனை.
பாருங்க.
ஆமாம், டெமோ சொல்லுங்க. இந்த ட்ரெஸ் வந்து 6000.
பட்டுமா?
இருங்க, அந்த பில் இருக்கு பாருங்க. எல்லாம் லப பண்ண போகிறாங்க. 6200 ரூபா. ஸோ
6200 ரூபாய் தள்ளுபடி போக 4960 ரூபா.
4960 ரூபா. 5000 ரூபாய் ட்ரெஸ்ஸு. ஃபுல்லாக ஃபஸ்ட்டு இங்கே பார்டர் ஒர்க்கு, அதுக்கப்புறம் பிரிண்டட் ஒர்க்கு, அதுக்கப்புறம் பார்ட்ரு, திருப்பி மிரர், ஃபுல்லாக மிரரு, அதுக்கப்புறம் ஸ்டோன்ஸில் பானி ஒர்க்.
ஸ்டோன் ஸ்டோன், அதான் அதான் கண்ணாடி கண்ணாடி
ஸோ அதுக்கப்புறம் இங்கே காட்டுங்க, ஃபுல்லாக மிரர்.
மிரர் தான்.
ஏதோ குட்டியாக மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறம் இது கிட்ட காட்டுங்க மாமா, மேலே இது ஃபுல்லாக வந்து ஸோ இந்த ஒர்க்கு, ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஏதா பில்லு இதோ.
இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரொம்ப சூப்பராக நிறைய ஒர்க், வெயிட் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு. பட் ஃபுல் ஃப்ராக்குன்றதால வந்து இவ்வளோ வெயிட் இருந்தால் தான் குழந்தைங்களுக்கு ரொம்ப அழகாக நீட்டாக ரொம்ப லுக்காக இருக்கும். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க அவளுக்கு. இந்த கலர் ஆட்டம் இந்த டிசைன் ஆட்டம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு.
கிட்ட வா, ஆயா மறைச்சுன்னு இப்படி நில்லு, ஆயா பார்த்துக்கிறதுலாம் தெரியுது. ஆ.
நேந்துவா?
வேணாம் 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 வேணாம்.
இல்லை இல்லை, வேணாம் வேணாம். சூப்பராக இருக்குது காவியா.
இங்கே இந்த இடுப்பாண்ட டைட் இல்லையா?
அது அங்கதான் சோப்பா சாஞ்சனா ரெண்டு மூணு உட்காருவோம்.
சரி சரி,
என்ன மாமா, நல்லா இருக்கா? சூப்பரா
நல்லா நல்லா இருக்குது. ஆ, 6000 ரூபாய் ஆச்சு, நல்லா இல்லாத இருக்குமா?
சொல்லுங்க.
6 ரூபாய் சேலை தேராது.
நெக்லஸே வேணாம் போல மக்கள் நெக்லஸ்.
பாருங்க, ஃபுல்லாக வந்து ஒர்க் வந்து ரொம்ப டிசைன் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. Full aari work.
Designing work, வெல்வெட்,
velvet சொல்லு. நெக்கு ஃபுல்லாக கோல்டு சரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா rate Price
gold stone. Price வந்து
இப்படி காட்டுங்க.
3475 ரூபா.
3004
475 ஆஃபர் 2775 ரூபா.
775. ஆஃபர் போக 2775 ரூபா. ஆமாம்மா.
அதுவே விலை அதிகமாக இருக்குது, இது கம்மியாக இருக்குது.
ம் ம்
இதில் வந்து மிஷினில் எம்ப்ராய்டிங், அது ஸ்டோன் ஒர்க் அதிகம், ஸ்டோன் அதிகம் அதில்.
கோல்டு சரி.
அதுபோல் அந்த கண்ணாடி வச்சு
இது பார்த்தீங்கன்னா பெட் கவர்ஸ், பெட்டுக்கு மேலே போடக்கூடிய கவர்ஸு, பியோர் காட்டன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா விக்கி மோஸ் டிசைனில் பயங்கரமாக பெரிய சைஸ் இது ஃபேமிலி பெட் கவர்ஸு சூப்பராக இருந்தது.
designs, printed Mickey Mouse designs, cotton, pure cotton.
Printed cotton, pure cotton. பிரித்து காட்டுங்க, ஓப்பன் பண்ணி. இது ஆஃப் நாலாக மடிச்சிருக்கு. ஓப்பன் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த பக்கம்.
மாமா, என்ன மாமா இவ்வளோ கனம்
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி லைட்டு கோல்டன் ப்ரௌனில் வந்து ரெட்டு மிக்சடாக வந்து வாங்கியிருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்துச்சு. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. பட் ஆனால் ஒவ்வொரு பீஸ்லேயும் ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு டிசைன்லேயும் டூ டூ பீசஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. அதாவது ஒன்று மாற்றினா ஒன்று போடுறதுக்கு, இல்லை ஃபுல்லாக கவர் மாதிரி கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டூ டூ பீசஸ். இப்போ வரைக்கும் காமிச்ச டிசைன்ஸ் இது வரைக்குமே இந்த க்ரீன் வரைக்கும் வந்து எங்களுக்காக வாங்கினாங்க மாமா. இதுக்கப்புறம் இதுக்கு அடுத்த பீஸ் காட்டுறதுலேருந்து மாமாக்கு கீழே அவங்களுக்கு பெட்டுக்கு பெட் கவர்ஸ்க்கு வாங்கினாங்க.
இது மூணு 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 டிசைன்.
அதுவுமே கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸ்டார் சென்ட்ரா. ம், ஆஃப் பண்ணிட்டு போயிடு மேலே. ஓகேவா மாமா? இங்கே பாருங்க. ஓகே, சூப்பர்.
ஓகே.
ஆ,
இது பார்த்தீங்கன்னா பிங்க்கில் வந்து க்ரீன் ஃப்ளார்ஸ் வரா மாதிரியான ஒரு டிசைனு. இதுவுமே நல்லா இருந்தது. முன்னாடி காமிச்சது வந்து ஸ்டார், பெரிய ஸ்டார். அது பெட்டில் போட்டிங்கன்னா ஸ்ப்ரெட் பண்ணால் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கும். இது வந்து சர்க்கிள் ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம இந்த ரங்கோலி கோலம்லாம் போடுற மாதிரி இருந்துச்சுங்க. எனக்கு ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப மாமாவுக்கு வந்து சொல்ல தெரியல இந்த டிசைன்ஸ் எல்லாம். அவர் இப்போ தானே ஃபர்ஸ்ட் டைமாக வந்து இதெல்லாம் வந்து ஷாப்பிங் ஆல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெரியல. பட் ஆனால் ஒரு சிலதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க, இது ஒர்த்து, இது சூப்பராக இருக்கும், இது வந்து வாஷபிள், வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா திக் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கிளாத்தை பற்றி குவாலிட்டி பற்றி ஓரளவுக்கு அவங்களுக்கு தெரியும்.
கை இருக்குது.
ஸோ இது இப்போ காமிக்கிறதெல்லாம் வந்து புசுமாக்காக எடுத்துகிட்டு வந்திருந்தார்.
பிங்க்கு வித் Golden brown.
Golden brown.
அது எவ்வளோ ப்ரைஸ் காட்டுங்க. இது வந்து கீழே இருக்கு பாருங்க,
இல்லை, அதில் ரேட்டு இல்லை, ரேட்டு போடல, ரேட்டு போடல பாருங்க.
போட்டிருக்காங்க. எத்துவாங்க, கிட்ட எத்துவாங்க.
7,
795, 795, 795.
ஆமாம் ஆமாம், 795.
ம், ஃபுல்லாக நெட்டடு. என்னமாம்மா அவளுக்கு எல்லாமே பிங்க்கு ஆரஞ்சு அந்த மாதிரி வந்துச்சோ? சிவன்யாக்கு எடுத்துவாங்க. இது எவ்வளோ ப்ரைஸ் பாருங்க. உக்காஞ்சே காட்டுங்க மாமா, சின்னதெல்லாம். இதா சரி, நெக்ஸ்ட்டு. ஓ, சிவன்யா அது வரையும் தனியாக வச்சிட்டிங்களா?
தெரியல, எல்லாம் காவியா தான் மடிச்சது மொத்தம், நான் மடிக்கல.
செமையாக இருக்கு மாமா, இதான் செம்ம கிராண்டாக இருக்குது. எடுத்துட்டு வாங்க.
2840 ரூபா, 2300, 940 ரூபா, 2350 ரூபா. சூப்பர் சொல்லுங்க.
சூப்பர்.
சூப்பர் இப்படி சொல்லணும்.
இது
சூப்பர் இப்படி சொல்லணும்.
ஓ இப்படி.
செம்மையா இருக்கானே அந்த கலர்ல. மேலே அது சிம்பிளான ட்ரெஸ்.
மம்மி போட்டா ஓப்பன் பண்ணோம்.
வெயிட் பண்ண, பிளாக் எடுத்துட்டு இருக்கேன். நியூஸ் பேப்பர் ட்ரெஸ் இது.
நியூஸ் பேப்பரா?
ஆ சொல்லுங்க மாமா, news paper dress.
News paper dress.
Kavya வச்சு காட்டு சிவன்யா.
இந்தா.
சூப்பரா?
நியூஸ் மாதிரியே இருப்பேன் நான்.
ஆ காட்டு. பேண்ட் இதான் ரொம்ப பிடிச்சிக்கிதான் காவியாக்கு. பலாசோ பேண்ட். பேண்ட் ஆயிட்டு தான் இருக்கீங்க நீங்க. பலாசோ பேண்ட் இது. மேலே டாப்பு இல்லை, நல்லா டபுள் லைன் வந்திருக்கு பேண்ட்டில். இது மேலே, இதுக்குள்ளே இப்படி விடுங்க, சல சலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படிதான். ம் சூப்பர். இது ஹெவி ஒர்க்கு. இதில் பில்லு காட்டுங்க.
ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் மாடலாக நல்லா சூப்பராக இருந்துச்சு. நானே யோசித்தேன், எப்படி மாமா இதெல்லாம் செலக்ட் பண்ணி அந்த அளவுக்கு சூப்பராக எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா அழகாக இருந்தது அவரோட செலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து. ஆனால் கொஞ்சம் ஹெவி வெயிட் என்ன அந்த ஸ்டோன்ஸ்னால அந்த பீட்ஸ்னால தான் வெயிட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அவரால் பிடிச்சிட்டே இருக்க முடியலன்னு சொன்னாங்க, அவ்வளோ வெயிட் இருந்துச்சு அந்த dress.
Heavy work, grand design, stone work. சொல்லுங்க.
Stone works.
Full stone.
Full stone works.
இப்படி எத்துவாங்க, செமையாக இருக்குது. ஆனால் அது ஃபுல்லாக ஸ்டோன்ஸ். இது ரேட்டு
3120, 2495.
2095.
வச்சுடுவா.
ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து நான் பார்க்கறதுக்கு முன்னாடியே காவ்யா சிவனெல்லாம் பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டாங்க. அவங்க போட்டு அவங்களுக்கு சைஸ் எல்லாம் கன்வீனியண்ட்டாக இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படியுமே ஒரு சில ட்ரெஸ்ஸஸ் மாற்றணும் மாமா, மாற்றிடலாம்னு சொன்னால் மாமா கேட்கவே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, வேண்டான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஹெவி ஒர்க் தான். காவ்யாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஹெவி கிராண்ட் சூப்பர் சூப்பராக இருந்தது. சிவன்யாவுக்கு தான் கொஞ்சம் வந்து ஒர்க் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஒரு சில ட்ரெஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் சிவன்யாவுக்கு ஒரு சில ட்ரெஸ்ஸஸ்லாம் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எலிகண்ட்டாக இருந்துச்சு. காவ்யாவுக்கு ஹெவி கிராண்ட் பிரைடல் கலெக்ஷன்ஸ் தான். காவ்யாவுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்ட்டி வேர்ஸ் தான். சிவன்யாக்கு வந்து ரஃப் யூஸ்க்கு போகிற மாதிரியுமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதனால் வந்து சிவன்யாக்கு டல்லாகிடுச்சு ஃபேஸ், உம்முன்னு ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக கொலு வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு 3 சாரி எடுத்துகிட்டு வந்தோம். அப்போ வந்து சிவன்யாக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க அவங்க தாத்தா. சூப்பராக இருந்தது. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு காவியா சொன்னா, எனக்கு எதுவுமே எடுத்து தரல சந்தூனி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்போ இப்போ எங்கள் மாமியார் சொன்னாங்க, அனு பாரு, உனக்கு எனக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல, அவங்க பேத்திக்கு வரையும் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு அவரு, அவரை என்ன பண்ணா தீரும் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிருந்தாங்க. எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோல நான் உங்களை பார்க்குறேன். Thank you for வாட்சிங். பை.